வணக்கம் மக்களே, ரேஷன் கார்டு இருப்பவர்களுக்கு மிக முக்கியமான குட் நியூஸ் வந்திருக்கிறது. ரூபாய் 5 லட்சம் வரை இலவசம் அப்படின்ற மாதிரி நமக்கே ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கு மக்களே. ஆகையால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். மத்திய அரசின் அசத்தலான ஒரு திட்டம் ரூபாய் 5 லட்சம் வரை இலவசம் மக்களே. மத்திய அரசினுடைய மிக முக்கியமான நலத்திட்டங்களில் ஒன்றான ஆயுஷ்மான் பாரத் யோஜனா ஏழை எளிய மக்களுக்கு இலவசமான மருத்துவ சிகிச்சையை வழங்கும் ஒரு சிறப்பான ஒரு திட்டமாக இன்று வரைக்கும் இருக்கிறது மக்களே. இந்த ஒரு திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளர்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் கார்டுகள் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கார்டுகள் மூலயமாக பயனாளர்கள் ரூபாய் 5 லட்சம் வரை இலவசமான மருத்துவ சிகிச்சையை பெறலாம் அப்படின்றத தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. யார் யார் இந்த ஒரு திட்டத்தின் கீழ் பயனடையலாம் அப்படின்றத விரிவாக பார்த்துடலாம். ரேஷன் கார்டுதாரர்கள், அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்ற ஒரு அட்டைதாரர்களும், அது மட்டும் இல்லாமல் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ரேஷன் கார்டில் சேர்க்கப்பட்டுள்ள அனைத்து மூத்த குடிமக்கள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னதில் யாருன்னா ஒருத்தராக நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயமாக நீங்களும் இதில் பலனை பெற முடியும். தேவையான ஆவணங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, முகவரி சான்று, தொலைபேசி எண். விண்ணப்பிக்கும் முறை உங்களுக்கு அருகில் உள்ள பொது சேவை மையத்திற்கு சென்று மேற்கண்ட ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் மக்களே, ரூபாய் 5 லட்சம் வரை இலவச சிகிச்சைகள், அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நோய்களுக்கு இலவச சிகிச்சைகளை பெற முடியும். தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை, பட்டியலிடப்பட்ட தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறலாம் மக்களே. அதுக்கப்புறம் எளிமையான விண்ணப்பிக்கும் முறையும் இருக்குது. பொது சேவை மையங்கள் மூலியமாக எளிதாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்குமே திட்ட விரிவாக்கம் இருக்குது. 70 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட அனைவருக்குமே இந்த ஒரு திட்டத்தின் கீழ் ரூபாய் 5 லட்சம் உதவி பெற ஒப்புதல் அளித்துள்ளது மக்களே. இதன் மூலியமாக மூத்த குடிமக்கள் தங்களுடைய சுகாதார தேவைகளுக்காக எளிதாக பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. தகுதி, இந்த திட்டத்தினுடைய பலன்களை பெற நீங்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவராக இருக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஆவணங்கள், அனைத்து ஆவணங்களும் சரியாக இருக்க வேண்டும். பொது சேவை மையங்கள், உங்கள் அருகில் உள்ள பொது சேவை மையத்தை தொடர்பு கொண்டு மேலும் தகவலை பெறலாம் மக்களே. ஆயுஷ்மான் பாரத் திட்டம் ஏழை எளிய மக்களின் வாழ்க்கையை தரத்தை உயர்த்தும் ஒரு சிறப்பு முயற்சி தான் மக்களே இந்த ஒரு திட்டமானது. இந்த திட்டத்தின் கீழ் பலன்களை பெற தவறிவிடாதீர்கள் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க.